Siragadikka Aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம மனோஜ் யதார்த்தமாக ரோகிணியை பார்க்கறதுக்காக ரோகிணி இருக்கிற பியூட்டி பார்லருக்கு போகிறாரு. ஸோ அங்கே தான் ரோகிணியோட பியூட்டி பார்லரே விற்றுட்டாங்க இல்லையா? ஸோ பொய் சொல்லி தானே இது வரைக்கும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த உண்மை தெரிஞ்சது நம்ம முத்துவும் அண்ணாமலையும் மட்டும்தான். ஸோ இப்போ மனோஜ் போய் பார்க்குறாப்புல அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா பேரில் பியூட்டி பார்லர் இல்லாமல் க்ரீன் பார்க் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு நேமில் வந்து பியூட்டி பார்லர் நேம் இருக்குது. இதை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைகிறாப்புல நம்ம மனோஜ். ஸோ மனோஜுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் ரோகிணியோட ஃப்ரெண்டுக்கும் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுது. ஸோ வெளியில் வந்த உடனே எங்கள் அம்மா பேரில் தானே இருந்துச்சு, இப்போ என்ன பேரே மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி கிட்ட நம்ம மனோஜ் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஸோ நம்ம மனோஜ்கிட்ட ஏதேதோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மனோஜுக்கும் இப்போ உண்மை தெரிய போகுது. ரோகிணி பொய் மேலே பொய் சொல்லி இப்போ ஒவ்வொரு பொய்யாக மாட்டிக்கிட்டு வராங்க. ஸோ ஏற்கனவே கடன் வாங்கினதில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பியூட்டி பார்லரும் விற்றுட்டாங்க அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்னலாம் வந்து ரோகிணி பொய் சொல்லி வச்சுருக்காங்களோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரோகிணி கையும் களவுமாக மாட்ட போகிறாங்க. ஸோ ரோகிணியோட ரியல் உண்மை மட்டும் நம்ம விஜயாவுக்கு தெரிய வந்தால் என்ன நடக்கும்? ஸோ நம்ம மீனாவோட கெதியை விட ரோகிணியோட கெதி அரோகெதியாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.